எனது பேரன்பும் பண்பும் நிறைந்த எனது இனிய தமிழ் மக்களே, உங்களிடத்திலே தொடர்ந்து நான் சில நாட்களாக பேசிக்கொண்டிருக்கிறேன். என்ன பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்றால், சமுதாயத்தில் இன்றைய பெண்களின் நிலைமை என்ன என்பது பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். நிறைய பேர்கள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இப்படி பேசிக்கொள்வதனால் அது நடைபெறப்போவதில்லை. நீங்கள் ஒருவர் பார்த்தால் அது இன்னொரு 5 பேருக்காவது அனுப்பிவிடுங்கள். நல்ல விஷயங்கள் போய் சேரட்டும். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், லைக் பண்ண வேண்டாம், இதுவும் பண்ண வேண்டாம். இது மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்துங்கள், அது போதும். ஷேர் பண்ணுங்கள், கேட்கட்டும் அனைவரும். இந்த தகவல் அனைவரிடத்திலும் போய் சேரட்டும். நேற்று ஒரு பட்டிமன்றம் ஒன்றை செவிமடுத்தேன். பொதுவாக நல்ல விஷயங்கள் பேசிக்கொண்டிருந்தால் அதை நான் கவனிப்பேன். இது ஒரு நல்ல விஷயமாக தெரிந்தது. ஒரு கணவன் மனைவி, மனைவி கோபப்படவே மாட்டார். கணவனுக்கு கோபம் வரும், அதை நாம் பிறகு பார்த்துக் கொள்வோம் எப்படி கோபம் வரும் என்பதை. ஒரு நாள் மனைவியிடம் கேட்டார், உனக்கு கோபமே வராதா? அவள் சொன்னாள், திருமணம் ஆன புதிதில் எனக்கு என்னுடைய பாட்டி ஒரு பெட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அதை உங்களிடத்திலே காமித்து விட்டு இது என்னவென்று கேட்கக்கூடாது, அப்படி என்னைக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அன்னைக்கு நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னது ஞாபகம் இருக்கா? இந்த விஷயம் உங்ககிட்ட இப்போ சொல்லியே ஆகணும், நான் சொல்லியே ஆகணும். இத்தனை ஆண்டு காலமாக இந்த ரகசியம் எனக்கு தெரியும், நீங்கள் அதை பார்க்கவே இல்லை. எனக்கு நல்லா தெரியும், நான் அடிக்கடி போய் செக் பண்ணுவேன், நான் வச்சபடியே தான் இருக்கேன். நீங்கள் இதுவரையிலும் அதை தொட்டு பார்த்ததே இல்லை, ஏன் என்னன்னு கூட போய் பார்த்தது இல்லை. என் வார்த்தைக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்துருக்கீங்க. சரி, இப்போ நீ கோபப்படுறதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இருங்க, எனக்கு இது உங்ககிட்ட சொல்லனா இனி மனசு அப்படி வெடிச்சு போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களாக நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் இனியும் இது சொல்லாமல் விட்டால் அது என் மனம் ஆறுதல் அடையாது. ஆகையினால் அந்த பெட்டியை சற்று எடுத்து வாருங்கள் என்று மனைவி கூறுகிறார். கணவனும், எந்த பெட்டி? அதுதான் நான் அன்றைக்கு சொன்னேனே, அந்த பெட்டியை சற்று எடுத்து வார்.
திறந்து பாருங்கள். அதான் நீ திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீ. பரவாயில்ல, நான் இப்போ சொல்லிட்டேனே, நீங்களாக திறந்தா தான் நான் செத்து போவேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் தான் அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் அல்லவா. திறந்து பாருங்கள். திறந்து பார்த்தார், ஆச்சரியப்பட்டார். உள்ளே என்னமோ ஏதோ வச்சிருப்பா அப்படின்னு நினச்சா அதற்குள் இரண்டு பொம்மைகள் இருந்தது. நாயகர்கள். அவர்களும் வாழ வேண்டாமா? நீங்கள்லாம் வாழ்ந்துட்டீங்க, அவர்களுக்கும் வாழ ஒரு வாய்ப்பு கொடுத்து நீங்கள் உங்களால் முடியவில்லை, உதவி செய்ய முடியவில்லை என்றால் பரவாயில்லை, அவர்களை கெடுக்க முயற்சி பண்ணாதீர்கள். ஸோ இது போன்ற அவலங்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும்.
வீட்டில் இருந்து தான். வீட்டிலிருந்து கவனிக்கவில்லை என்றால் தன் குழந்தை நல்ல பையன், அவன் எனக்கு தெரியும், அவன் அது மாதிரி தப்பான வேலையை செய்ய மாட்டான் என்று கூறுபவர்கள் தான் இன்றைக்கு அதிகமான தாய்மார்கள். ஸோ தாய் தந்தையர்கள் இருவரும் அப்படி தான் இருக்கிறார்கள். என் பையன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான். தப்பு. அதிகமான நம்பிக்கை வைத்து விடக்கூடாது. அப்பப்போ அவனோட பேக்கை செக் பண்ண வேண்டும். அவனுடைய அறைக்கு போய் அவனுடைய பொருள்களை வைத்திருக்கும் இடத்தை செக் பண்ண வேண்டும். அவன் என்ன வைத்திருக்கிறான், அவன் மேலே அவநம்பிக்கையில் செய்யவில்லை, அவன் தவறான பாதையில் போய்விடக்கூடாது என்பதற்காக சொல்கின்றோம். இதே வந்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், அது மான பிரச்சனை எனக்கு, அது நினைச்சிங்கன்னா குழந்தைங்க நாளைக்கு கெட்டு போயிடுவாங்க. எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ கணவன் மனைவி இருவரும் இந்த விஷயத்திலே துடிப்பாக இருக்க வேண்டும், அறிவோடு செயல்பட வேண்டும். இன்றைக்கு நம்ம சமுதாயத்தில் பெண்கள் விஷயமாக நான் பேசிட்டு வந்த இடையில ஒரு நல்ல சப்ஜெக்ட் அது உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், சொன்னேன். மிகவும் நேரம் கடந்து விட்டது. பெரிய காணொளி என்றால் உங்களுக்கும் அது கேட்பதற்கு போர் அடிக்கும். ஆகையினால இன்றைக்கு இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். நாளைக்கு மறுபடியும் வர்றேன். நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாமே, எப்போ வேணாலும் என்னை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். அனைத்து சுகபோகங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி அந்த இறைவனை கேட்டுக்கொண்டு, அந்த ஈசனையே கேட்டுக்கொண்டு, என் உமையவளை கேட்டுக்கொண்டு பிரார்த்தனை பண்ணி நீங்கள்லாம் நல்லா இருக்க வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், இன்பமாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம் இனியவர்களே. நன்றி, நமஸ்காரம்.